என் டீம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு பர்த்டே வீடியோ பண்ணி எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ என் டீமுக்கு thank you so much. And நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ பேர் எனக்கு Instagram, Facebook எல்லா மூலியமாக விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thank you so much. கூடிய சீக்கிரம் டேரக்டர் சொன்ன மாதிரி படம் வந்து தேட்டரில் வரும். எல்லாரும் போய் தேட்டரில் இருந்து சப்போர்ட் பண்ணுங்க படத்தை பார்த்து. என் பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thank you. Thank you.
Sir, இந்த படம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அடுத்த ப்ராஜெக்டா இல்லை ஏதாவது கமிட் ஆயிருக்கீங்களா சார்? அடுத்த
நான் ஃபர்ஸ்ட் இந்த படம் முடிச்சிடுறேங்க. முடிச்சு ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வரும். கமிட் ஆகிட்டு தான் இருக்கேன், பேசிட்டு தான் இருக்கேன். நான் இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணிக்க விரும்பல. அடுத்து அடுத்து நியூஸ் வரும், உங்களுக்கே தெரியும்.
ஒரு லாரன்ஸ் மாஸ்டர் வந்து உங்கள் படத்தில் ஒன்று வந்து ஆக்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். அது நீங்கள் பேசுனீங்களா அவர்கிட்ட?
நாங்கள் பேசி நாங்கள் ஃபோட்டோவே ரிலீஸ் பண்ணிட்டோமே, கன்ஃபார்ம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டோமே.
அதான் பிரதர் பேசி போட்டோ வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கு.
ஓகே.
அதை முடிச்சிட்டோம்னா முடியும்.
நீங்கள் விஜய் அண்ணா பெரிய பிரபாகரன் மாதிரி நீங்கள் ஏதாவது பாலிடிக்ஸ் ஏதாவது வர மாதிரி ஐடியா?
நான் இப்போதைக்கு cinema வில் இருக்கேன், அண்ணன் பாலிடிக்ஸில் இருக்காங்க. அப்பாவோட ஒரு இதை வந்து அண்ணன் எடுத்துக்கிட்டாங்க, இன்னொரு இதை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் இப்போதைக்கு நான் cinema வில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன், அண்ணன் பாலிடிக்ஸில்.
சைடா சைடா வாங்கண்ணே.
அண்ணா எல்லாம் கொஞ்சம் ஓரம்.
இதே இடத்துல படைத்தலைவன் கேப்டனோட ஆசையோட தொடங்கணும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து கேப்டனோட 100வது நாள். அதே நேரத்துல எங்க ஹீரோட எங்களோட படைத்தலைவனுக்கு இது வந்து இன்னையோட பர்த்டே.